ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசியான மகர ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து வந்த சனீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவகத்துக்கு போறாரு. அதாவது உங்களுக்கு முழுவதுமே ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. இனிமே ஏழரை சனியால பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஏன்னா கடந்த ஒரு 7.5 வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பெருசா நல்லது எதுவுமே ஒண்ணுமே நடக்கல. பொதுவா தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, கொடுத்த காசை வாங்க முடியல, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியல, இது போல சூழ்நிலை தான் நீங்க சந்திச்சுட்டு இருந்தீங்க. கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது பல நபர்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. குடும்ப பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, தேவையில்லாத வழக்குகள் கூட நிலுவையில இருக்கு. இது போல சூழ்நிலையில நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இந்த ஏழரை சனி முடிந்து விட்ட காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இனிமே சனியால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துல சனீஸ்வரர் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதாவது பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிலுவையில ஏதாவது வழக்குகள் இருந்தா கூட அது வந்து பாத்தீங்கன்னா இருவரும் சமாதானமா செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கடன் குறையக்கூடிய சூழ்நிலை பல நபர்களுக்கு ஏற்படும். சொந்தமா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது போல சூழ்நிலையும் பல நபர்களுக்கு ஏற்படும். முழுவதுமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஏன்னா இந்த 7.5 வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிகரமா மாறக்கூடிய சூழல் பல நபர்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மூன்றில் அமர்ந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாவது பார்வையை ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு பொதுவா சொல்றது. அப்படி இருக்கும் பொழுது அதாவது திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காதலித்தவரே கரம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். புதியதாக காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு இரு வீட்டார் சம்மதத்தோடு காதல் திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் பல நபர்களுக்கு ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் இது போல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குலதெய்வத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த பிரச்சனைகள், தடங்கள், தாமதம் இது போல விஷயங்கள் குறைஞ்சிட்டு நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க.
நினைச்ச துறைக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் உங்களுக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை பல நபர்களுக்கு ஏற்படும். அது படிப்புக்காக இருந்தாலும் சரி, இல்ல வேலைக்காக இருந்தாலும் சரி, இல்ல தொழில் நிமித்தமா நான் வேலை விஷயமா நான் வெளிநாடு போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு மூலமான ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பல நபர்களுக்கு தொலைதூர பயணங்கள் மூலமான நல்ல லாபங்கள் கிடைக்கிறது, நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்ததாக சனீஸ்வரருடைய ஏழாவது பார்வை ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயங்களை பல பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சம்பந்தமான அனைத்து பிரச்சனையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். ஏதாவது வீடு சம்பந்தமா, மண் சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்க பேர்ல ஒரு ரெஜிஸ்டர் பண்றதோ இல்ல உங்க பேர்ல ஒரு பட்டா மாத்துறதோ இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும், ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும், தந்தையாருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்தாலும், தந்தையாருக்கு மருத்துவ விரய செலவுகள் ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது ஒரு விரய செலவு அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்படுமே தவிர அந்த சொத்து, சுகம், காசு, பணம் இது போல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பணி சுமை அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அரசு பணிக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அரசு பணி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பல நபர்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கேற்ற படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு பேரு, புகழ், மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது நிரந்தரமா கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல நான் ஏற்கனவே பணியில தான் இருக்கிறேன், வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணி சுமை அப்படிங்கிறது குறையும், வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த மன உளைச்சல் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்கள் மூலமான சப்போர்ட் கிடைக்கிறது, ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உறவினர்கள் சப்போர்ட், உறவினர்களுடைய ஆதரவு இது போல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா வாழக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்ல காதலர்களாக இருந்தாலும் சரி, மீண்டும் ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கல் தாமதம் குறையும். நீங்க நினைச்ச துறையில சாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுல வந்து ஒரு பேரு, புகழ், ஒரு மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல காதல் மலரக்கூடிய சூழ்நிலை பல நபர்களுக்கு ஏற்படும். அதனால ஒரு சில அசிங்கம், அவமானம், அதனால ஒரு சில மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால ஒரு தலைக்குனிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக சனீஸ்வரருடைய 10வது பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். பல நபர்களுக்கு வெளிநாட்டு கனவு, வெளிநாட்டு ஆசை வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நீங்க நினைச்ச மாதிரியான வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையோ இல்ல பூர்வீக இடத்தை விட்டு வெளியில போய் வாழணும், வசிக்கணும், செட்டில் ஆகணும், இது போல சூழ்நிலையும் பல நபர்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். இரவு நேர வேலை அப்படிங்கிறது பல நபர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக விரய செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த விரய செலவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சுப விரய செலவா மாத்திக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க எவ்வளவுதான் நீங்க சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வரவுக்கு மீறிய செலவு அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, தேவையில்லாத இடத்துக்கு போறது, தேவையில்லாத நபர்கள் மூலமா விரய செலவுகள் பண்றது, இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் அந்த வீண் விரய செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல நான் ஜோதிட துறையில இருக்கிறேன், இல்ல நான் கமிஷன் மூலமான ஒரு சில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல கணினி துறையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த கடனை குறைச்சிட்டு சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். அதன் மூலமான வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துருவு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அடுத்ததாக கலைத்துறையோ, மீடியா துறையோ, சினிமா துறையோ, இல்லைன்னா ஜவுளி கடை, நகை கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், இல்ல துணி சம்பந்தமான ஒரு சில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை பல நபர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பிடிச்ச இடத்திற்கு செல்றது, பிடிச்ச பொருளை வாங்குறது, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா அமையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போன்று கீழ்மட்ட பணியாக இருந்தாலும் சரி, இல்ல விவசாய பணிகளாக இருந்தாலும் சரி, இல்ல இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நாங்க உற்பத்தி பண்ற இடத்துல நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இல்ல நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நான் மெக்கானிக் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், குடும்ப பிரச்சனைகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது நீங்க பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு ஏற்படும். அந்த சேமிப்பு மூலமான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா அமையறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே போல அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்ல லாரி டிரைவர்ஸாக இருந்தாலும் சரி, இல்ல காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நான் ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதாவது உங்களுக்கு இந்த சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது உருவாகி வண்டி வாகனங்கள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு பல நபர்களுக்கு ஏற்படும். அதை நீங்க முறையா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா நிதானமா போறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 2.5 வருஷ காலகட்டத்துக்கு மகர ராசிக்காரங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.